Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து ஈஸியாக உங்களால் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு இந்த புது தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம் வந்து இது வந்து குரோதி வருடம். அதாவது சோபக்கிருது வருடத்திலிருந்து குரோதி வருடத்துக்கு நம்ம மாறியாச்சு. சோபக்கிருது வருடமே போன வருஷம் இல்லையா? சோபக்கிருது வருடமே வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல வருடம்லாம் கிடையாது. அது ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில், போன வருஷம் போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பேர்லேயே இருக்கும் குரோதி வருடம் அப்படின்னா, அதுவுமே வந்து சொல்லிக்கிற மாதிரியான ஒரு நல்ல வருடம் அப்படின்லாம் சொல்ல முடியாதுன்றது தான் உண்மை. குரோதி அப்படின்னா பழி வாங்குதல், ஒரு விஷயத்தை திணிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய உள்ள இருக்க ரிவெஞ்ச் எடுக்கிறது, குரோதம் கொள்ளுதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து குரோதி அப்படின்றது. ஸோ இந்த வருடம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் தனுசு ராசின்னு இல்லை, ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா பெரிய நன்மைகள் எதுவுமே நடக்காத ஒரு வருடமாக இருக்கும். அது உலக அளவுலேயே வந்து பார்த்திங்கன்னா போர் மூலம் போர், அது ஒரு நாட்டு மேலே இன்னொரு நாட்டை அடிச்சுப்பாங்க, அந்த மாதிரிலாம் வந்து பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெருசாக நல்லதில்லை. அதே மாதிரி பூகம்பங்கள் வரலாம், இல்லைனா வந்து சுனாமி வரலாம், இல்லை ஏதோ ஒரு பஞ்சபூதங்களால் ஏதோ ஒரு தொந்தரவுகள் வரக்கூடியதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதே மாதிரி அரசாங்கமே வந்து தன்னுடைய குடிமக்கள் மேலே தேவையில்லாத வரி சுமத்துறது, கஷ்டப்படுத்துறது, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து திணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ குரோதி வருடத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக வந்து பெரிய நன்மைகள் எதிர்பார்க்க முடியாது. கெட்டது நடக்காமல் இருந்தால் போதும்டா சாமி அப்படின்ற மாதிரியான ஒரு வருடமாக தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து தப்பிக்கிறது தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது பெரிய பாதிப்புகள் தனுசு ராசிக்கு இருக்காது. ஏன் அப்படின்னா உபயராசி, அதாவது கொஞ்சம் ஹெல்பிங் மைண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய சிந்தனை இருக்கிறவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்புகள் வந்து இருக்காது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உலக பேரிடர் வருது, இல்லைன்னா வந்து ஒரு மோசமான சுச்சுவேஷன் வருது அப்படின்னா, உலகத்துக்கே வருது, இல்லை நாட்டுக்கு வருதோ ஊருக்கு வருதோ, அந்த மாதிரி வரும்போது யாருக்கு தர்ம சிந்தனை, தாராள குணம் இதெல்லாம் இருக்குதோ அவங்க வந்து பெரிதாக வந்து சஃபர் ஆக மாட்டாங்க, தப்பிச்சிருவாங்க. அதுதான் உண்மை. ஸோ தனுசு ராசிக்காரங்க மொத்த பேருமே நல்லவங்க அப்படின்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்குறதும் தப்பு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஓப்பனாக சொல்லணுன்னா நெஞ்சில் ஈரம் இருந்தால் தப்பிச்சிருவாங்க, ஓகேங்களா? பெருசாக கஷ்டப்பட மாட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. அதாவது ஒரு உயிரை பார்த்து இறக்கப்படுறது அப்படின்ற ஒரு இறங்குது. அதாவது உங்கள்கிட்ட பணம் இருக்கோ இல்லையோ, கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோன்றது ரெண்டாவது. முதல்ல உயிரை பார்த்தா உங்களுக்கு வந்து கஷ்டப்படுறத பார்த்தா, ஒரு உயிர் கஷ்டப்படுறத பார்த்தா உங்களுக்கு கண் கலங்குதா, நீங்கள் கஷ்டப்படுறீங்களா, அப்படி படும்போது பெருசாக வந்து நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீங்க அப்படின்றது தான் அர்த்தம். உலக இயற்கை பேரிடவு, இயற்கை சீரழிவுலாம் வரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு வராது. மற்றவங்க பாதிக்கப்பட்டாலுமே நீங்கள் மட்டும் தப்பிச்சிருவீங்க. அதாவது கருணை இல்லாமல் ரொம்ப குரூரமாக சுயநலமாக இருக்கிற மனிதர்கள் மட்டும்தான் கஷ்டப்படுவாங்க, அவங்க மட்டும்தான் பாதிக்கும் அது. ஏன்னா அது ஒரு கிளென்சிங் ப்ராசஸ் மாதிரி அது. ஓகேங்களா? இறைவனோட கிளென்சிங் ப்ராசஸ். இப்போ கொரோனாவில் இறந்தவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அதில் முக்கால்வாசி பேர், எல்லாரையும் சொல்ல முடியாது, முக்கால்வாசி பேர் மேலே வந்து பார்த்திங்கன்னா சுயநலமாக அரகண்ட்டாக இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. அதுவுமே வந்து இறைவனோட கிளென்சிங் ப்ராசஸ், அதுதான் உண்மை. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறமாவும் இந்த குரோதி வருடத்துலையுமே எது நடந்தாலுமே எதிர்மறை குரோதினாவே நேர்மறை கிடையாது, அதுவே வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை தான். ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு இது எதிர்மறையாக எது நடந்தாலுமே நீங்கள் வந்து அன்பாக இருக்கிறீங்க, இரக்க குணமாக இருக்கிறீங்க, கடவுள் வந்து கவனிக்கலை பார்க்கலன்னு மட்டும் நினைக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ ஒரு 24/7 நீங்கள் தூங்கும்போது நீங்கள் உங்களை கவனிக்க மாட்டீங்க. ஓகேங்களா? அப்பயுமே கடவுள் உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்கிறார், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ எல்லாரையுமே கவனிச்சுட்டு தான் இருக்கிறார், அதில் சந்தேகமே வேண்டாம். 24/7 அவர் கவனிச்சுட்டு தான் இருக்கிறதுனால ஸோ அது பிரச்சனை கிடையாது. அவர் பார்த்தாரா இல்லையான்றது பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து இரக்க குணத்தோடு இருக்கிறோமா இல்லையான்றது தான் விஷயம். சரிங்களா? ஸோ இது அப்படி கம்பேர் பண்ணும்போது 12 ராசியில் வந்து இரக்க குணம் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மிதுனம், தனுசு, மீனம், கன்னி இந்த நாலுக்குமே வந்து இரக்க குணம் ஜாஸ்தி. அப்போ மற்றவங்களாம் இரக்க குணம் இல்லையா? அப்படிலாம் கிடையாது. எல்லா ராசியிலையுமே 12 ராசிலையுமே இரக்க குணம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, அன்பானவங்க இருக்கிறாங்க. அப்படி அதுதான் உண்மை. ஆனால் வந்து மெஜாரிட்டியாக வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும். அதுலேயும் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்தில் யாரெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா, ஜனனகால ஜாதகத்தில் சனி பகவான் வந்து 11ஆம் இடத்தில் லக்னத்துக்கு இல்லை ராசிக்கோ 11ல் சனி இருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சுயநலமாக தான் யோசிப்பாங்க. லக்னத்துக்கு 11ல் சனியோ இல்லை ராசிக்கு 11ல் சனியோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நீங்கள் தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் வந்து அவங்க மேலே மட்டும்தான் இருக்கும். அது அவங்களுக்கு இன்னொருத்தர் மேலே அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. பணம் வச்சுருக்கிறவங்க நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க. தான தர்மங்கள், அதிகமாக, அதாவது முக்கியமாக அன்னதானம்லாம் நிறைய பண்ணுங்க. பண்ணும்போது எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது, நல்லா இருப்பீங்க. பணம் வச்சுருக்கவங்க பிளஸ்டு, ஓகேங்களா? ஸோ அதை வந்து அருளாக கன்வெர்ட் பண்ணிட முடியும் உங்களால். பணமே இல்லாதவங்க பணத்தை சேர்த்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இதுலேருந்து இப்போ சம்பாரித்து ஓரளவுக்கு சேர்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ வந்தாலும் அது வந்து யூஸ் ஆகும். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து பணம் தான் எல்லாமே அப்படின்னு கிடையாது. ஆனால் பணம் நிறைய விஷயங்களில் நிறைய இடத்துல வந்து உங்களை வந்து காப்பாற்றும். இறையருள் தான் முதல்ல காப்பாற்றும். இறையருள் இருந்தால் தான் பணமே வரும்ன்றது தான் உண்மை. என்னப்பா தனுசு ராசி எப்படி பயமுறுத்துறாரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். அதாவது இருக்கிற பிரச்சனையிலே நீங்கள் வந்து தப்பிச்சிருவீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன், ஓகேங்களா? எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தனுசு ராசிக்காரங்க அதில் சிக்காமல் தப்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன், யார் எது கேட்டாலும் உங்களால் முடியும்னா அதை செய்வீங்க, செய்ய மாட்டேன்னு போய் நிற்க மாட்டீங்க. முடியலைன்னா செய்ய மாட்டீங்க. அது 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 இயற்கை, அது ஒன்றும் பண்ண முடியாது. உங்களால் முடியும் அப்படின்ற பட்சத்தில் தேடி போய் செய்வீங்க, அதுதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கிறதுனால நீங்கள் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் ஒரு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் அப்படின்ற போது பார்க்கும்போது, பணம் இருக்கிறவங்க இப்போ ஆல்ரெடி கொஞ்சம் ஹெல்த், அதாவது வெல்த்தியாக இருக்கிறவங்க, பணம் வச்சுருக்கிறவங்க நிறைய அன்னதானம் பண்ணி அருளாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இறைவன் 24/7 பார்த்துட்டு தான் இருக்கிறாருன்றது ஒன்று. ரெண்டாவது, பணம் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து இருக்கிற ஊதாரித்தனமாக சம்பாதிக்கிறத செலவு பண்ணிடாமல் சேர்த்து வச்சுக்கோங்க. அது எப்போ இருந்தாலும் உங்களை காப்பாற்றும். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் தனுசு ராசிக்கு வராது. ஏன்னா கிரகநிலைகள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கெடுதல்களாக இல்லை, நல்லா தான் இருக்குது. தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது இப்போது எந்த பெயர்ச்சியுமே பெருசாக கிடையாது. மே 1 குரு பெயர்ச்சியை தவிர இப்போ ஏப்ரல் 14லேருந்து ஏப்ரல் 13 வரைக்கும், அதாவது 2024 ஏப்ரல் 14லேருந்து 2025 ஏப்ரல் 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து குரோதி வருடம்னு சொல்கிறோம். இந்த குரோதி வருடம் பெருசாக சாதகமாக இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு கிரகநிலைகள் வந்து, அதாவது உலகத்துக்கு பெருசாக சாதகம் இல்லை அப்படின்னாலும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளில் பெருசாக மாற்றங்கள் எதுவும் கிடையாது. மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி, அவரும் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல வந்து, அதாவது உபய ராசின்றதுனால 6ல் மறையிறது 8ல் மறையிறதுலாம் நல்லது தான், தப்பு ஒன்றும் கிடையாது. அதனால் அது கெடுதல்கள் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் பெயர்ச்சியே கிடையாது. அது அடுத்த வருஷம் உங்களுக்கு அடுத்த ஒரு தமிழ் வருடம் வருது இல்லையா, அதுக்கு அடுத்தது வர்றது குரோதிக்கு அப்புறம் வர்றது வந்து நல்ல வருடம். அது வந்து விசுவாசுவ வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நம்பிக்கைக்குரிய வருடம், நல்ல ஒரு வருடம். அடுத்த தமிழ் வருடம்ன்றது நல்ல வருடம் அப்படின்றதுனால பெருசாக பாதிப்புகள் எதுவும் இல்லை. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 70-75% வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டுனால நன்மைகள் தான் நடக்குமே தவிர்த்து பெருசாக கெடுதல்கள் எதுவும் கிடையாது. ஊருக்கே கெடுதல் வந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் தப்பிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. 70% 80% வாய்ப்பு உண்டு. இறை சிந்தனையை மட்டும் எப்பவுமே விட்டுறாதீங்க, அது ரொம்ப முக்கியம். முக்கியமாக வந்து குரு வழிபாட்டை அதிகமாக ஃபாலோ பண்ணுங்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு எங்கே இருந்தாலும் உங்களை காப்பாற்றுவார். அது நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குரு 6ல் மறைகிறாரு, 8ல் மறைகிறாரு, 9ல் இருக்கார், 10ல் இருக்கார், 12ல் இருக்கார், ஜென்ம குருவாக வர, எதுக்குமே நீங்கள் பயப்படாதீங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குருவின் அருள் பெற்ற ராசி. குருவை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும். அதாவது இப்போ நீங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறீங்க, பூமியில் இருக்கிறீங்க அப்படின்னா குரு கிரகம், குரு வந்து எங்கேயோ இருக்கிறாரு, லைட் பார்ட்டிகளாக இருக்கிறாருன்னா நீங்கள் வந்து குருவை நினைக்கும் போது, குருவை வந்து பேசும்போது, குருவை பற்றி பேசும்போது, இல்லை குருவே சரணம்னு சொல்லும்போது, இல்லை குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகன்னு சொல்லும்போது, நீங்கள் குருவை பற்றி நினைக்கும் போதெல்லாம் அந்த குரு கிட்ட ஃப்ரீக்குவன்சியில் கனெக்ட் ஆவீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த ஃப்ரீக்குவன்சி தான் முக்கியம், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ குருவோட கனெக்டிங்கில் இருக்கும்போது மிகப்பெரிய கஷ்டங்கள் எதுவும் உங்களுக்கு வராது. இப்போ குரு வழிபாடுன்னா என்ன அப்படின்னா, தட்சிணாமூர்த்தி வழிபாடும் குரு வழிபாடு தான். நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவான் பிரகஸ்பதி வழிபாடும் குரு வழிபாடு தான். சித்தர்கள் வழிபாடு குரு வழிபாடு தான். மகான்கள் சாய்பாபா, ராகவேந்தர் வழிபாடு எல்லாம் குரு வழிபாடு தான். ஸோ அதனால் குரு அப்படின்றது யாராக வேணாலும் இருக்கலாம். சித்தர்கள் எல்லா சித்தர்களும் அதுதான். ஜீவசமாதியெல்லாம் குரு வழிபாடு தான். ஸோ எந்த குரு வேணால் நீங்கள் தாராளமாக வழிபடலாம். குரு வழிபாட்டை அதிகமாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள் மற்றவங்களுக்கு இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நீங்கள் மட்டும் தப்பிச்சிருவீங்க. வாழ்த்துக்கள். குருவே சரணம்.